Welcome back, this is Session by ATSha. இன்றைக்கி வந்து நம்ம முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு திட்டம் இருக்குது. முதல் திட்டம் வந்து என்னென்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை மட்டுமே இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த பெண் குழந்தையின் பெயரில் நிலையான வைப்பு தொகை 50,000 வந்து தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாடு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்பு தொகை வந்து ரசீது நகல் பெண் குழந்தையின் குடும்பத்திற்கு வழங்கப்படும். இப்போ திட்டம் 2 என்னென்னா, ஒரு குடும்பத்தில் 2 பெண் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருப்பின் அந்த பெண் குழந்தைகளின் பெயரின் ஒவ்வொரு குழந்தைகள் பெயரையும் ரூபாய் 25,000 வந்து. இப்போ சொன்ன இந்த இரண்டு திட்டமுமே வந்து ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து புதுப்பிக்கப்பட்டு 18 வயது வந்து அந்த குழந்தைக்கு பூர்த்தி ஆகுறப்ப வட்டியோடு சேர்த்து அந்த முதிர்வு தொகையை பெண் குழந்தைக்கு வந்து வழங்குவாங்க. இதை வந்து இந்த பலனை வந்து பெறதுக்கு அந்த பெண் குழந்தை வந்து கண்டிப்பாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வந்து எழுதியிருக்கணும். இந்த திட்டத்தின் நோக்கமே வந்து என்னென்னா, குழந்தைகள் வந்து கல்வி வந்து கற்கணும், உயர்கல்வி கற்கணும், அந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காக தான் இதை வந்து திட்டமே வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த வகையில் பெண் குழந்தைகளோட கல்வி செலவை வந்து ஏற்கிற மாதிரி 6வது ஆண்டில் இருந்து கல்வி செலவுக்காக இந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து குடும்ப வருமானம் ஆண்டுக்கு 72,000 இருக்கணும். பெற்றோரில் ஒருத்தவங்க வந்து கருத்தடை அறுவை சிகிச்சை வந்து செஞ்சுருக்கணும். உச்சக்கட்ட வயது வரம்பு 40ஆக நிர்ணயம் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த திட்டத்துக்கு கீழே வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆண் வாரிசுகள் வந்து இருக்கக்கூடாது. ஒரு பெண் குழந்தைனா ஒரே ஒரு பெண் குழந்தையும், 2 பெண் குழந்தைனா 2 பெண் குழந்தைங்களும் மட்டும்தான் இருக்கணும். ஆண் வாரிசு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆண் வாரிசு உங்களுக்கு இல்லாட்டி நீங்கள் கண்டிப்பாக இந்த திட்டத்தை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பலனடையலாம். இந்த திட்டத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் ஆவணங்கள் வந்து தேவைப்படும் அப்படின்னு பார்த்தரலாம். பெற்றோரின் ஆதார் கார்டு, பெற்றோரின் குடியிருப்பு சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகம் அதாவது பேங்க் புக்கு, பாஸ்போர்ட்டு புகைப்படம் இருக்குல்ல, passport size photo, cellphone number வந்து இருக்கணும். ஏன்னா அதுக்கு ஓடிபி அந்த மாதிரி அப்ளை பண்ணுறப்ப வரும். இது எல்லாமே வந்து தேவைப்படுற ஆவணங்கள். இது எல்லாமே நம்ம நார்மலாக வச்சுருக்க ஆவணம் தான். இதெல்லாமே எடுத்துட்டு கிட்டத்தில் இருக்க இ-சேவை மையத்தில் போய் நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். இந்த திட்டத்தை வந்து இரண்டாவது குழந்தை பிறந்து 3 வருடங்களுக்குள்ளே வந்து கண்டிப்பாக விண்ணப்பிச்சிருக்கணும். தமிழ்நாட்டில் வந்து 10 ஆண்டுகளுக்கு மேல் வந்து வசிப்பவராக தான் இருக்கணும்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்டு வருமானம் 72,000க்குள்ளே தான் வந்து இருக்கணும். பெற்றோரில் ஒருவர் 40 வயதுக்குள்ளே குடும்ப கட்டுப்பாடு வந்து செஞ்சுருக்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழே வந்து 50,000 கூட சேர்த்து அதோட வட்டியும் சேர்த்து உங்களுக்கு வந்து குழந்தையோட 18வது வயதில் வந்து உங்களுக்கு வந்து பெற முடியும். இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான திட்டம் தான். ஏன்னா ஒரு பைசா வந்து நமக்கு செலவில்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு இது வந்து கிடைக்கும். அதனால நீங்களும் கண்டிப்பாக இதில் அப்ளை பண்ணி பயனடையுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய திட்டங்களுக்கும் நிறைய கதைகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.